தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. அநேக நாட்களுக்கு பிறகு மீண்டுமாய் கூட இந்த குறுஞ்செய்தியை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். விசேஷமா இன்று லெந்து காலம் தொடங்குகிற நாளாய் சாம்பல் புதன் என்று அழைக்கப்படுகிற இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இன்றைக்கும் விசேஷமா இந்த லெந்து நாட்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது ஞாயிறு நீங்களாக நாற்பது நாட்கள் உபவாச நாட்களாக நாம் அதை நியமித்து இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை நினைவு கூறுகிறவர்களாய், அவருடைய மரணத்தை நினைவு கூறுகிறவர்களாய், இந்த நாட்களிலே உபவாசித்து அதிகமாய் நாம் ஜெபிக்கிறவர்களாய் இந்த நாட்களை நாம் நியமித்துக் கொள்கிறோம். உபவாசம் என்று சொல்லும் பொழுது உப கூட்டல் வாசம். உப என்றால் உடன், வாசம் என்றால் இருத்தல், உடன் இருத்தல். யாருடன் இருத்தல்? கர்த்தரோடு இசைந்திருத்தல். இதுதான் உபவாசம். நான் இந்த நாற்பது நாள் உபவாசிக்கணுமா, இது தேவையா, இந்த மாதிரியான கேள்விகள், எதிர்மறையான வாக்குவாதங்கள் அநேகம் இருந்தாலும் இந்த நாற்பது நாட்கள் உபவாசம் எதற்காக என்று நாம் பார்க்கும் பொழுது, இந்த நாற்பது நாட்கள் நம் ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்தால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்வில் ஒரு உயர்வு வரும். இதற்கு அடையாளமாய் ஆதாரமாய் ஆதியாகமம் ஏழாவது அதிகாரத்திலே பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஜலப்பிரளயம் நாற்பது நாள் பூமியின் மேல் உண்டான போது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று, அது பூமிக்கு மேல் மிதந்தது. ஆமேன். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது நாற்பது நாள் அளவும் பேழை கிளம்பவில்லை, ஏனென்றால் நாற்பது நாள் அளவும் மழை பெய்தது. இந்த நாற்பது நாள் ஆவியானவருடைய பின்மாரியின் மழை பொழியத்தக்கதாய் அவர் பாதத்தில் அமர்ந்திருந்து அவரோட வாசம் பண்ணி அதிகமாய் தியானித்து ஜெபித்து ஆவிக்குள் ஆகி நாம் அவரோடு கூட நாம் இருக்கும் பொழுது அந்த ஆவியானவருடைய வார்த்தையானது மழையாய் நம் மீது பொழிந்து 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 இந்த நாற்பது நாட்கள் முடிவிலே நம்முடைய பேழையை அது கிளம்ப பண்ணும். அல்லேலூயா. அந்த பேழை கிளம்பி பூமியின் மேல் மிதந்தது. நாம் இருக்கிற நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்குள் எத்தனையோ கேள்விகள், எத்தனையோ பயங்கள், எத்தனையோ போராட்டங்கள். ஆனால் இந்த வசனத்தை ஆதாரமாக கொண்டு இன்று முதல் நாற்பது நாள் நீங்கள் உபவாசித்து ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருங்கள், ஆண்டவரோடு இசைந்திருங்கள், வேதத்தை அதிகமாய் தியானியுங்கள். நிச்சயமாய் பேழையை கிளம்ப பண்ணின கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எவைகளிலே அமர்ந்து மூழ்கி கிடக்கிறீர்களோ அவைகளிலே கிளம்ப பண்ணுகிறவராய் அவை எல்லாவற்றுக்கும் மேலாய் உயர்த்தப்பட்டது போல் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உயர்வை கட்டளையிட வல்லவராய் இருக்கிறபடினால் இந்த முதல் நாளிலே நாம் நம்மை தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணித்து இந்த நாற்பது நாளும் உண்மையான உபவாசத்தை மேற்கொள்கிறவர்களாய் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் ஆண்டவருக்கு விருப்பமானதை செய்கிறவர்களாய், நோவா எப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த பேழைக்குள் அடங்கி இருந்தாரோ அதே வண்ணமாய் நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கைக்குள் அடங்கி இருக்கும் பொழுது இந்த நாற்பது நாட்கள் ஆவியின் மழையை, பின்மாரியின் மழையை, அபிஷேகத்தின் மழையை கர்த்தர் நம்மேல் ஊற்ற வல்லவராயிருக்கிறார். அந்த மழை நிச்சயமாய் நம்முடைய பேழையை கிளம்ப பண்ணும். நீங்கள் நிச்சயமாய் உயரத்திற்கு செல்ல, உன்னதத்திற்கு செல்ல, வானத்திற்குரிய ஆசீர்வாதத்தினாலே கர்த்தர் நம்மை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடே இந்த நாற்பது நாளை கர்த்தருக்கு என்று அர்ப்பணித்து நியமித்து நாம் ஒப்பு கொடுத்து செபிப்போம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த லெந்து நாளின் முதல் நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இடைப்பட்டு வெளிப்படுத்தின வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் நோவா எப்படி உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பேழைக்குள் சென்று நாற்பது நாள் அளவு மழைக்காய் அவர் காத்திருந்தாரோ, அதே வண்ணமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் இந்த நாற்பது நாளும் உம்மோடு உடன் இருக்கிறதான உபவாசத்தை மேற்கொண்டு அதிநிமித்தமாய் உம்மிடத்திலிருந்து வருகிற பின்மாரியின் மழையை பெற்று அதனால் எங்கள் வாழ்க்கையின் பேழை கிளம்ப பண்ண, அவை உயரத்துக்கு எடுத்து செல்ல கர்த்தர் தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.